சென்னை நங்கநல்லூரில் ஸ்ரீ சிவன் சார் யோக சபை கட்டப்பட்டு வருகிறது. இது குறித்து சிவசாகரத்தின் அறக்கட்டளை குழு தலைவர் சிவராமன் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் ஜலம் சேகரித்து வந்திருக்கோம். அதேமாதிரி அந்த கும்பாபிஷேகம் இருபது வருஷமாக எங்கள் கூட பயணமாகி வந்துட்டுருக்கார். திருவனந்தபுரம் ராமகிருஷ்ண சர்மா அப்படின்னு ஒரு பெரியவர், அவர் தான் அந்த கும்பாபிஷேகத்தை கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அது கும்பாபிஷேகத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி பண்ணுறதில்ல. நம்ம என்ன பண்ணுறோம், ஏன்னா சிவன் சார் எங்களுக்கு சொன்னது என்னென்னா, ஒரு டம்ளர் ஜலம் யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட நன்றியோடு இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. நன்றியாக இருக்கணுங்கிறது ஒரு பெரிய குவாலிட்டி. அப்படி இருக்கணும். ஒரு டம்ளர் ஜலம் குடிச்சேன்னா ஒருத்தர் ஒரு வீட்டில் அவங்க கூட நன்றியாக இரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இருபது வருஷமாக எங்கள் கூட பயணமாகி வந்திருக்கார். அதனால் அவர் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு அவர்கிட்டையும் கேட்டோம். அவரும் சொன்னார், எனக்கு பழக்கம் இருக்குது கும்பாபிஷேகம் பண்ணி, தெரியலனா கூட நான் புஸ்தகங்களை பார்த்து, நிறைய ஆகம புஸ்தகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து நான் தெரிஞ்சுண்டு என்ன முறையாக செய்யணுமோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னார். அதனால் முப்பதாம் தேதியிலேருந்து இதை ஆரம்பிக்கிறோம். முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று, ரெண்டு, ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் இருக்கும். இதுக்காக இந்த இடத்துல யாகசாலை போடணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய சேர்மன் அவர்கிட்ட போய் கேட்டோம். பிடபிள்யூடி, அதே மாதிரி ஃபயர் இன்ஜின், அதுமாதிரி போலீஸ், எல்லா டிபார்ட்மெண்ட் இவர் தான் அதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணிகிட்ருக்கார். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் முறையாக நம்ம அப்ளிகேஷன் கொடுத்தோம். எல்லோரும் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. எல்லோரும் ரொம்ப நல்ல காரியம் நடக்கிறதுன்னு. அது மட்டும் இல்லை, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படி நடக்கிறதுனா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்கிறது நம்ம எல்லாம் தெரியும். இப்போயே பாருங்கள், டங்கு டங்குன்னு சத்தம் கேட்டுது. உடனே இதேமாரி ஒரு கஷ்டங்கள் இல்லாமல் எல்லார்கிட்டேயும் போய் இதேமாதிரி வருது, கொஞ்சம் நீங்கள் சிரமம் பொறுத்துக்கோங்கோ, ஒரு வருஷத்துக்குள்ளே இதை கட்டி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லினோடனே கடவுளுடைய அனுகிரகத்தினால ஒரே வருஷத்தில் இந்த கட்டடம் ஃபுல்லாக கட்டி முடித்து இப்போ ரெண்டாம் தேதி அன்றைக்கி கும்பாபிஷேகம் வருது. நம்ம இல்லை, எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், பிடபிள்யூடியாக இருக்கட்டும், அதே மாதிரி கார்பரேஷன் கார்பரேஷன் எல்லாருமே. அதாவது ஒரு நல்ல சங்கல்பம் இருந்ததுனால், சங்கல்பம் சுத்தமானால் காரியங்கள் சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சாதாரணமாக. நல்ல எண்ணத்தோட, நல்ல மனசோட, சுயநலம் இல்லாமல் மக்களுக்கும் வரக்கூடிய சமுதாயத்துக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு காரியத்தை ஆரம்பித்தோம்னா சம்மந்தம் இல்லாதவங்க கூட வந்து நமக்கு சம்மந்தப்படுத்திட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே டெய்லி இங்கே அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை வச்சுருக்கோம். அதுக்காக ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக அன்னதானத்துக்காக வச்சுருக்கோம். அதே மாதிரி இங்கேருந்து நம்ம இப்போ ஆல்ரெடி ஆ அதே மாதிரி இங்கே நிறையா விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும்னு. ஏன்னா இங்கே ஜாதி மத அந்த வேறுபாடை நம்ம வச்சுக்கிறது இல்லை. நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சிவன் சார்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், சார் நான் அடுத்த ஜென்மால பிராமணனாக பிறக்கணும்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அப்படின்னே கேட்டார். சார் என்ன தெரியுமா சொன்னார்? நல்லவனாக பிறக்கணும்னு கேளுப்பா அப்படின்னார். இதுதான் சிவன் சார் ஹானஸ்டி. அதுக்காக தான் அவர் வாழ்க்கையில் வாழ்ந்தார். அதை தான் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நிறைய ஏழைகளுக்கு நாங்கள் வந்து எங்கள் ட்ரஸ்ட்டு மூலியமாக படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறோம், மெடிக்கல் ஹெல்ப் பண்ணுறோம், அதே மாதிரி கோஷாலைக்கு ஹெல்ப் பண்ணுறோம். We believe பசுமாடு இருந்தால் நல்லது, பசு அதான் நாட்டு பசுவினுடைய பால் நல்லது, ஏ டூ மில்க்குன்னு. நான் அமெரிக்காவில் இருக்கும்போது ஒரு ஷெல்ஃபு ஃபுல்லாக ஏ டூ மில்க்குன்னு போட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. காஸ்ட்லியாக இருக்குது. ஏன்னு கேட்டோம்னா இதுதான் தேசி கவுனுடைய மில்க் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய அதிசயம் நடந்தது என்னென்னா, நம்மளுடைய செய்கிற காரியத்துக்கு ஈஸ்வரன் எப்படி நமக்கு அனுகிரகம் பண்ணுறாருங்கிறது ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் தானே நம்ம அதை நம்புவோம். இப்போ சமீபத்தில் மகா பெரியவர் சந்நியாசம் கொடுத்த ஒரு சன்னியாசி இருக்கார். ரொம்ப பெரியவர். ரொம்ப பெரியவர்னால் ஒரு அவருக்கு வந்து நம்ம கிரடேஷன் கொடுக்க முடியாது, ரொம்ப பெரியவர். அவர்கிட்ட போயிருக்கும்போது அவர் சொன்னார், பானக்கல்லில் சிவன் சாரை பண்ணி வைப்பா மூலவரா அப்படின்னு சொன்னார். பானக்கல்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நர்மதையில் இருக்கக்கூடிய கல்லுக்கு பேர் தான் பானக்கல்னு பேர். ரூபம் பண்ணுறதுனா, சிலை பண்ணுறதுனா நம்ம வாலாஜாபாத் கல் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு கல். நம்ம வாலாஜாபாத்தில் இருக்கக்கூடிய கல் தான் பெஸ்ட்டு கல் சிலை பண்ணுறதுக்கு. ரூபம் பண்ண, அதாவது சிலை பண்ணணுன்னா நர்மதையில் இருக்கிற கல்லில் பண்ணவே முடியாது. It is not difficult, it is impossible. Because அந்த கல்லுடைய அமைப்பு என்னென்னா கிரைண்ட் பண்ணி அப்படி லிங்கம் மாதிரி ஷேப்பில் கொண்டு வர முடியும். ஆனால் அது என்ன ஆச்சு, நீங்கள் ரூபம் பண்ண அடிச்சிங்கன்னா அப்படியே செதறி போயிடும். அவன் பெரியவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக நாங்கள்லாம் இங்கேருந்து நர்மதைக்கு போய் மத்திய பிரதேஷில் ஓம்காரேஸ்வரர் போய் நர்மதையில் ஸ்நானம் பண்ணிவிட்டு கேட்டோம்னா அவன் சொல்கிறான், கிரைண்டு பண்ணி தருவோம் சார், ரூபெல்லாம் ரூ என்ன விக்கிரகம்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டான். சுவாமிகள் சொன்னார், நீ கல்லை எடுத்து அங்கே அனுப்பு அப்படின்னு. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு எண்ணூற்றி முப்பது கிலோ கல் அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி காஞ்சிபுரத்தில் அனுப்பிச்சோம். நீங்கள்லாம் அவசியமாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் சிவன் சார் அப்படியே தத்ரூபமாக வந்து உட்காந்துருக்கு. It is impossible, it is not possible at all, impossible made possible. Narmada கல்லில் ரூபத்தில் பானத்தில், அது பேர் பானம்னு பேர், பானத்தில் ரூபத்தில் மூலவராக வரக்கூடியது உலகத்திலேயே இந்த ஒரே ஒரு சன்னதி தான், சிவன் சார் மட்டும்தான். இதுலேருந்தே இந்த ப்ராஜெக்டில் ஒரு நேர்மை இருக்குது. அதனால தான் ஈஸ்வரன் இப்படிப்பட்ட ஒரு அனுகிரகத்தை நமக்கு பண்ணியிருக்கார் அப்படின்னு நாங்கள் பரிபூர்ணமாக நம்புகிறோம்.
சார் இன்னொன்று சார், வர ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு இன்னைக்கு வந்திருந்த மாதிரி அன்னைக்கு எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிடுங்க.
பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், எல்லாரும் அந்த கும்பாபிஷேகத்தை பார்ட்டிசிபேட் பண்ணுறக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு பகவான் தரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
எல்லாரும் செகண்ட் ரெண்டாம் தேதி வந்துருங்க ப்ளீஸ். கும்பாபிஷேகம்.
இப்போ தற்போது சற்று முன் சற்று நாட்கள் முன்பு காமபுரி வந்து கோமாதாவை வணங்கக்கூடிய அந்த கோமியம் குடிப்பது நடந்ததுன்னா இது எப்படி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு? இது உண்மையா எப்படி?
இல்லை, அது சர்ச்சையானதை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ஒரு உதாரணம். எனக்கு தெரிஞ்சு கேன்சர் வந்தவங்களுக்கு கோமூத்திரம் கொடுத்து, கோ ப்ராடக்ட்ஸ் மருந்துகள் கொடுத்து சரியானவங்க இருக்காங்க. யாருக்காவது அதில் வந்து உண்மையான இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அவங்க போய் பார்க்கலாம். Doctor Jain's cow urine therapy clinic அப்படின்னு ஜெய்ப்பூரில் இருக்குது. அதே மாதிரி நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. இப்போ கூட இந்த ஸ்பின்னர் பவுலர் ஒருத்தர் காங்கிரஸ்காரர் நவ்ஜோத் சிங் சி சிந்து அப்படின்னு பேர், சித்து,
சித்து.
சித்து.
அவருடைய மனைவிக்கு அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் கேன்சர் இருந்து அவங்க இங்கிலீஷ் மருந்து எதுவுமே எடுத்துக்காமல் அவங்க நாட்டு த மருந்துகள் எடுத்துண்டு டோட்டலாக அவங்களுக்கு சரியாக இருக்குது. இது அவரே ஓப்பனாக சொல்லி நிறையா வெளியில் வந்திருக்கு. அதே மாதிரி எங் எங்கள் சிவன் சாருடைய டிவோட்டி, அவருக்கு ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர்னு சொன்னாங்க. அவர் இங்கிலீஷ் மருந்து எதுவுமே எடுத்துக்காமல் பெங்களூரில் ஒரு ஃப்ளவர், அது மகா காஞ்சி மகாபெரியவர் சொன்னது கணக்கல் இலை அப்படின்னு, அது மூலியமாக அவருடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிண்டு அதை சாப்பிட்டு இன்றைக்கி இருக்கார், நல்லபடியாக இருக்கார். அதே மாதிரி கோமூத்திரத்தை நான் தினசரி சாப்பிடுகிறேன். அது மாதிரி ஒரு இம்யூனிட்டி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இதை ரிலீஜியஸாக பார்க்காம, பொலிட்டிக்கலாக பார்க்காம, சயின்டிஃபிக்காக ஹெல்த், இந்த ஹெல்த்துக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பார்த்தேன்னா யாராக இருந்தாலும் ஒத்துப்பாங்க. ஏன் இன்றைக்கி அமெரிக்காக்காரன் இந்த கோமூத்திரத்தை வந்து பேட்டர்ன் பண்ணணும்னு பார்க்குறாங்க? ஏன் அமெரிக்காக்காரன் இந்த கோமூத்திரத்தை துணுண்டில் அடைச்சி நம்ம பத்து ரூபா நூறு ரூபாய்க்கு கொடுக்குறத அவன் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறான்? அவன் இதில் ரிலிஜன் பார்க்கல, பாலிட்டிக்ஸ் பார்க்கல, சயின்ஸ் பார்க்குறான். இதில் சயின்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு.
சார், அப்படி சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொய்யான தகவல்னு சொல்லிட்டு அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் ரிசர்ச் பண்ணவங்க எல்லாரும் நிரூபிச்சிருக்காங்க.
அதனால்
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில வந்து பார்த்தீங்கன்னா அது போன்ற ஒரு தவறான செய்திகள் பரப்பப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கோமூத்திரத்தால வந்து பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள், அதாவது முக்கியமான கேன்சர் போன்ற சரியாச்சு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கேன்சர் இன்ஸ்டியூட் மருத்துவமனைகளும் கோமூத்திரத்தை யூஸ் பண்ணலாமா? எதுக்காக விலை உயர்ந்த மருந்துகள் மருத்துவர்கள் வந்து யூஸ் பண்றாங்க.
இது
எந்த ஒரு
இப்போ எனக்கு புரியுறது. இப்போ நீங்கள் நம்ம சிவன் சாரை பற்றின ஒரு விஷயத்தில் பேசிகிட்டு இருக்கோம். இது ரொம்ப டைவர்ட் ஆகி வேறு எங்கேயோ போயின்னு இருக்கு.
சார்
மோஸ்ட்லி இது பொலிட்டிக்கல் மாதிரி
சரிங்க சார்.
சார்
போயின்னு இருக்கு.
இல்லை இல்லை சரி.
சிவன் சிவன் சார் வந்து சிவன் சார் காஞ்சி
இரு- இருந்தாலும் ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேன் இவருக்கு கேட்டதுக்கு. ஆஹ், அப்படின்னா இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா கேன்சர் இன்ஸ்டியூட்டையும் முதல்ல நம்ம மூடணும். ஏன்னா இவ்வளோ கேன்சர் இன்ஸ்டியூட் இருந்து கூட தான் கேன்சர் வந்துட்டுருக்கு. உலகம் ஃபுல்லாக கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குது, ஆங்காலஜிஸ்ட் இருக்காங்க, நிறைய ரிசர்ச் நடந்துட்டுருக்கு, இருந்தாலும் கேன்சர் வருது. அதனால் கேன்சர் இன்ஸ்டியூட்டை மூடிடலாமா? அப்படி கிடையாது. இது மூலிமா சில பேருக்கு பலன் இருக்குது, இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் மூலிமா சில பேருக்கு பலன் இருக்குது. நமக்கு வேணுங்கிறது அலோபதியா, பசுபதியா, ஹோமியோபதியா இதெல்லாம் இல்லை. நமக்கு வேணுங்கிறது பலன், ரிசல்ட். அதில் சில பேருக்கு இதில் கிடைக்கிறது அவங்க அதை ட்ரை பண்ணட்டும், சில பேருக்கு இதில் கிடைச்சதுன்னா அவங்க ட்ரை பண்ணட்டும்.
அந்த நீங்க குறிப்பிட பத்தி நபர்கள் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவில் வந்து நாங்கள் யாரும் பார்த்ததில்லை. ஸோ அப்படி யாரோ இருந்தால் உங்களால் நிரூபிக்க முடியுமா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு?
இல்லை இதை நான் சிதுவோட பேரை சொல்லியிருக்கேன், நான் நிரூபிக்க வேண்டாம், அவர் சொல்லின்னு இருக்காரு. நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக அது நிறையா வந்திருக்கு. ஏன்னா is a very famous congressman, கேங்க ஃபேமஸ் கிரிக்கெட்டர், அவர் சொல்லியிருக்கார். நான் என்ன சொல்லணும்? Why should I why should I prove?
Sir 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 Sivan sir வந்து காஞ்சி பெரியவரோட உடன் பிறந்தவங்க.
அவரே சொல்லியிருக்கார் அவர் ஒய்ஃபை பற்றி. ஆமாம், பத்து வயசு வித்தியாசம் ரெண்டு பேருக்கு.